Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டும் வச்சுக்கலாம், இது லஞ்ச் பாக்ஸுக்கும் நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க, கிட்ஸுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டுக்கே மேட்ச் ஆகும், லஞ்சுக்கும் மேட்ச் ஆகும், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் மேட்ச் ஆகும். சட்டுன்னு இன்றைக்கி போகிற அவசரத்தில் இந்த மாதிரி நம்ம ஒரு சட்னி சாம்பார் இந்த மாதிரி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு சப்பாத்தி நம்ம எடுத்துகிட்டு போகலாங்க. சைடிஷு ஒன்றுமே வேண்டாம், இதுக்கு உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான சப்பாத்தி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன், இப்போ அதை சேர்த்துக்கிறேன். இதில் முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன் ஒரு கைப்பிடி அளவுக்கு. சிறிய ஜீரகம், மஞ்சள் தூள், உப்பு தேவைக்கு. இதில் நான் ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். இதை இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை இப்போ நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் சப்பாத்தி மாவு பதத்துக்கு இன்றைக்கி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதை நம்ம சப்பாத்திக்கு தடவி எடுத்துக்கலாம்.
இதே போல நம்ம மடக்கி தடவி எடுத்துக்கலாம்.
வேண்டாம், இதிலே கீரை எல்லாமே நமக்கு அடங்கியிருக்கு, சத்து எல்லாமே. முருங்கைக்கீரை சேர்த்தனால ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இதில் முருங்கைக்கீரை சப்பாத்தின்றனால நீங்கள் கொஞ்சம் நெய் தடவி விட்டு கூட நீங்கள் சுட்டுக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கணும் இந்த மாதிரி நம்ம முருங்கைக்கீரை சப்பாத்தி போட்டு சைடிஸ் எதுவுமே வேண்டாம், ஒரு சாலட்டு கூட நம்ம வச்சு இந்த மாதிரி நமக்கு அவங்களுக்கு பிடிச்சதை எதனாலும் ஃப்ரூட்ஸோ எதுனாலும் கட் பண்ணி வைக்கலாம். இல்லைன்னா நமக்கு வீட்டிலே இருக்குங்க வெங்காயம் சாலட்டு, அதவே போதும். ரெண்டு வெங்காயத்தையும் தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சாலே, ரெண்டு சின்ன வெங்காயத்தை கூட கட் பண்ணி சைடில் வச்சு கொடுத்தா அதுவும் ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. சாலட்டு ஃப்ரூட்ஸு ஒன்றும் இல்லைன்னா ரெண்டு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி ஒரு தக்காளி ரெண்டையும் சாலட்டு மாதிரி போட்டு கூட அவங்களுக்கு கொடுக்கலாம். இதை நம்ம எடுத்துக்கலாம்.
அருமையான ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை சப்பாத்தி இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் தான் பார்த்துருக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் comment பண்ணுங்கள். Thank you.